பொழுது விடியறதுக்குள்ள நிறைய மாவட்டங்கள்ல மிக கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. விடிய விடிய கனமழை நமக்கு வந்து பதிவாக போகுது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. மழை புயல் வரல அதனால மழை வராது அப்படிலாம் நினைக்காதீங்க. புயல் வந்து இனிமே தான் உருவாக போகுது. இன்னும் நமக்கு புயல் உருவாகல. எதனால இவ்வளவு மழை நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய மாவட்டங்கள்ல பகல் நேரங்களுக்கு அப்புறம் பெய்ய தொடங்கிய மழை பொழிவு இன்னும் விடவே இல்லை. தொடர்ந்து மிதமான மழை, கனமழை மற்றும் மிக கனமழையாக கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம இன்னைக்கு பகல் நேரங்கள்ல ஒரு வானிலை அறிக்கை கொடுத்திருந்தோம், அதி கனமழை வந்து பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கு. விடிய விடிய கனமழை வரப்போகுது, உஷாராகிக்கோங்க. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள்ல மிக கனமழையும் கண்டிப்பா தீவிரமடையும். குறிப்பா கடலோர மாவட்டங்கள்ல பலத்த மழையும் வெளுத்து வாங்கும். அதனால யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம அந்த லைக் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்க. பள்ளிகளுக்கு விடுமுறை வேணும் ப்ரோ அப்படிங்கிறவங்க மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் வரப்போகிற நாட்கள்ல புயல் எப்போ உருவாக போகுது, தமிழ்நாட்டுக்கு வருமா இல்லை சென்னைக்கு போகுமா, ஆந்திராவா ஒரிசாவான்னு அந்த தகவல் உங்களுக்கு சரியாக கிடைக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ரெட் கலர்ல ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஏற்கனவே நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் ப்ரோ அப்படிங்கிறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ், உங்க சொந்தங்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மாவட்டத்தினுடைய பட்டியல் போடுறோம், அதை தெரிந்து கொள்ளுங்க. முதலாவதாக நாகப்பட்டினம் மாவட்டம். டெல்டா மாவட்டங்களில் கனமழை அதிகரிக்கும். இரவு முழுவதும் மழை வர வாய்ப்பு இருக்கு. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இரவில் கனமழை கொட்டி தீர்க்கும். விடிய விடிய மழை இருக்கு. அதனால நீங்க தூங்கினாலும் மழை வந்து நிற்க போறது கிடையாது. நமக்கு மழை கொட்டி தீர்த்துக்கிட்டே தான் இருக்கும். இரவு முழுவதுமாகவே மழை வாய்ப்பு இருக்கு. அதுதான் நம்ம சொல்ல வரோம். ஆனால் டெல்டா மாவட்டங்கள்ல பகல்ல எங்களுக்கு லைட்டா வெயில் வந்தது ப்ரோ அப்படின்னு யாரோ ஒரு சில கமெண்ட்லாம் பார்த்தோம். அதனால எங்களுக்கு மழை நின்று போச்சு, மழையே வரல அப்படிலாம் வந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க. டெல்டா மாவட்டத்துல மழை தொடங்கியிருக்கு. இரவு முழுவதும் விட்டு விட்டு கனமழை வந்து தீவிரமடையும். நிறைய மேகக்கூட்டங்கள் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. குறிப்பா நாகப்பட்டினம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இது போன்ற கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள் எல்லாம் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிட்டு இருக்கு. டெல்டா முழுவதும் கனமழை கிடைக்கும். இதுல வந்து மிக கனமழை எங்கெல்லாம் பதிவாகும்னா நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கிடைக்கும். அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்திலும் வலுவான கனமழை பொறுத்தவரை பதிவாக போகுது. ஏன்னா ஒவ்வொரு ஊர் பேர் சொல்றதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அதனால மாவட்டத்தினுடைய பேரை மட்டும் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை கிடைக்கும். இப்போ தஞ்சாவூர் மாவட்டம் இருக்குன்னா கும்பகோணம், ஒரத்தநாடுன்னு ஒவ்வொரு ஊர் பேரா சொன்னோம் அப்படின்னா நேரம் ஆகிட்டே போகும். அதனால உங்க மாவட்டத்தின் பேரை சொல்றோம். கண்டிப்பா உங்க மாவட்டம் முழுவதுமாக கனமழை நிச்சயமாக வரும். தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பா ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மிக கனமழை வரும். ப்ரோ என்ன ப்ரோ ராமேஸ்வரம், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை மட்டும் தானா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அதாவது ராமநாதபுரம் பொறுத்த வரைக்கும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கவலையே படாதீங்க, மழை பற்றாக்குறையெல்லாம் கிடையாது. அக்டோபர்லயே நமக்கு நிறைய மழை வந்துச்சு. ராமநாதபுரம் மாவட்டத்துல அதிக மழை பொழிவு, கூடுதல் மழை வாய்ப்புகள் அக்டோபர்லேயே நமக்கு வந்து பதிவாயிடுச்சு. இந்த நவம்பரிலும் உங்களுக்கு தேவையான மழை பொழிவு கண்டிப்பாக கிடைக்கும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள். அதனால தென் மாவட்டங்கள்ல மழை வராதுன்னு சில பேர் சொன்னாங்க. அதாவது குறிப்பா இந்த வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கும் போது வட தமிழ்நாட்டில தான் அதிகமா இருக்கும், தென் தமிழ்நாட்டில் குறைவான மழை பொழிவு தான் இருக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. தென் தமிழ்நாட்டில தான் அதிகமான மழை இருக்கும், வட தமிழ்நாட்டிலும் அதிக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களுமே நமக்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் சரிசமமாக தான் பதிவாகுமே தவிர இங்க குறைவாகவும் அங்க அதிகமாகவும் அப்படிலாம் இருக்காது. அதனால நீங்க அதை நினைச்சுலாம் தென் மாவட்ட மக்கள் கவலைப்படாதீங்க. யார் என்ன சொன்னாலும் நம்ம சொல்றோங்க, தென் மாவட்டங்கள்ல கண்டிப்பா நிறைய மழை காத்துக்கிட்டு இருக்கு. அதுல குறிப்பா மிக கனமழை முதல் அதி கனமழை வரை ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில நிச்சயமாக கிடைக்கும். மழை பற்றாக்குறை அப்படிங்கிற பேச்சுக்கே தென் மாவட்டத்துல இடம் இருக்காது. அந்த அளவுக்கு மழை பொழிவு விடிய விடிய கனமழையானது கொட்டி தீர்க்காம போகாது. நாளைய தினங்களிலும் மழை இருக்கு தென் மாவட்டங்கள்ல. இப்ப சொன்ன இடங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்கள்ல மழை ரொம்ப அதிகமா இருக்கு. கன்னியாகுமரி ரொம்ப மோசமான மழை பொழிவு இருக்க போது கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ரொம்ப தீவிர மழை இருக்கும். விருதுநகர்ல ஒரு 3 நாள் முன்னாடி மழையே வரல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மழை ரொம்ப அதிகமா வந்துட்டு இருக்கு. விருதுநகர்லயும் கனமழை கொட்டி தீர்க்கும். சிவகாசி, அருப்புக்கோட்டை, அதே மாதிரி குறிப்பா அந்த ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இங்கெல்லாம் நல்ல ஒரு தீவிர கனமழையானது விருதுநகர் மாவட்டத்துல உண்டு. மதுரை மாவட்டத்துல கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. திருமங்கலம், வாடிப்பட்டி, உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி எல்லா பட்டி தொட்டிகளிலும் மதுரை மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும். அதனால விடிய விடிய மழையும் ரொம்ப தீவிரமாக மதுரை மாவட்டத்துல இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்துல மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் குறிப்பா சிவகங்கை மாவட்டத்திலும் பரவலாக கனமழை கிடைக்கும். சிவகங்கையில வந்து திருபுவனம், காளையார் கோயில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் சிவகங்கை மாவட்டத்துல. அப்போ தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் விடிய விடிய கனமழை உறுதியாகி இருக்கு. அப்போ மற்ற மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்க்க போகிறோம். எங்க இந்த சென்னைன்னு ஒண்ணு இருக்கு, என்னங்க ஆச்சு? ஒரு சொட்டு மழையை கூட காணோம் சென்னையில. எல்லா மாவட்டத்திலயும் மழைன்னு சொல்றாங்க. கமெண்ட் செக்ஷன்ல வந்து பார்த்தா ராமநாதபுரம் கனமழை, தூத்துக்குடி கனமழை, அப்புறம் கடலூர் மாவட்டங்கள்ல கனமழை, அப்புறம் நாகப்பட்டினம் கனமழை, இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஆனா சென்னையில ஒரு சொட்டு மழையை கூட காணோம் ப்ரோ. என்ன ப்ரோ சென்னை அவ்வளோதானா? சென்னியாரை மட்டும்தான் நாங்க நம்பி இருக்கிறோம், நாங்க வேற யாரும் நம்பல, சென்னியார் என்கிற புயலை மட்டும்தான் நாங்க நம்பி இருக்கிறோம், சென்னைக்கு கண்டிப்பா வருமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டீங்க. சென்னியார் புயல் என்னதாங்க ஆச்சு, வருமா வராதா? இப்படி ஒரு புயல் ஒண்ணு உருவாகுதுன்னு சொல்லிட்டீங்க, ஆனா அது எங்க கரையை கடக்குங்கிறதையும் மறக்காம சொல்லிடுங்க அப்படின்னு கமெண்ட்ஸ்ல போட்டிருக்கீங்க. நிச்சயமாக நம்ம சேனல்ல வந்து நம்ம அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி வரைக்குமே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான். ஒன்று வடக்கு ஆந்திரா போகணும், அப்படி இல்லைன்னா சென்னைக்கு வரணும். இந்த இரண்டு பகுதி தான். அதனால தொடர்ந்து பொறுத்திருப்போம். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்துல சென்யார் புயல் கரையை கடக்கூடிய துல்லியமான இடம் நமக்கு தெரிஞ்சிடும். அதனால பொறுமையாக இருங்க. ஏன்னா வானிலையில சில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. பாருங்க, தென் மாவட்டங்கள் நிறைய இடங்கள்ல மழை தொடர்ந்து கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கு. இடைவிடாத மழை பொழிவு தொடர்ந்து கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கு. இனி வரும் மணி நேரங்களிலும் மழை இருக்க போகுது. நாளை மற்றும் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் தென் மாவட்டத்துல மழை இருக்கதாங்க செய்யும். அதுக்கப்புறம் இலங்கைக்கு அருகே ஒரு தாழ்வு பகுதி ஒன்று உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பா அதை குறித்தும் நம்ம இனி வரும் நாட்கள்ல பார்க்கலாம். மழை மட்டும் குறையாதுங்க, அதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. புயல் வருதோ இல்லையோ, காத்தடிக்குதோ இல்லையோ, மழை கண்டிப்பா இருக்குங்க. சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டத்திலும் மழை 100% உறுதியாக பெய்யும். பெய்ய வேண்டிய சராசரியான மழையை விட நிறைய மாவட்டங்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறதா வந்து நான் கமெண்ட்ஸ்லயுமே போட்டிருந்தீங்க. என்ன ப்ரோ இந்த வருஷம் எங்களுக்கு போன மாதிரியே தெரில, டக்குன்னு போயிடுச்சு. வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சதுன்னு சொன்னாங்க. அப்போ சொன்னப்போ கொஞ்சம் மழை வந்தது. இப்போ என்னடான்னா மழையும் காணோம், ஒண்ணுமே காணோம் அப்படின்னு சொல்லி சில மாவட்டங்கள்லாம் இருக்கு. அது என்னென்ன மாவட்டங்கள்னா அந்த திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே மாதிரி ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்கள், அப்புறம் திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம். இங்கெல்லாம் வந்து பார்த்தா உண்மையாவே நம்ம வடகிழக்கு பருவமழையில தான் இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே வந்துருச்சு இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு. அட போங்கப்பா, நீங்களும் உங்க வடகிழக்கு பருவமழையும் எங்க ஊர்ல ஒரு மழையும் காணோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப சோகத்துல இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா தென் மாவட்டங்களுடைய கடலோர பகுதியில பெய்கிற அந்த மழை உள் மாவட்டத்துல இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. சரி, வருமா அப்படிங்கிற மழை பொழிவை நம்ம சொல்லலாம். இந்த சென்யார் புயல் அப்படிங்கிறது வந்து உள் மாவட்டங்கள் வழியாக பயணித்தால் மட்டும்தான் எல்லா இடங்களிலும் அதிக மழை வாய்ப்பு கிடைக்கும். இந்த சென்யார் தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடைசி நம்பிக்கையாக நம்ம வந்து பார்க்கிறோம். ஏன்னா இந்த சென்யார் புயல் வந்தா மட்டும்தான் உள் மாவட்டத்துல உங்க பகுதிகளில் மழை வருமே தவிர மற்றபடி உங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்காது. தொடர்ந்து பார்ப்போம். சென்யார் புயலை நம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால இந்த புயல் போகக்கூடிய திசை மற்றும் பாதை விரைவில் நமக்கு அறிவிக்கப்படும். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.